Aap Jaisa Koi இது வந்து ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி படம். வந்து வந்து ஒரு லவ், ஒரு ஃபார்ட்டி டூ ஏஜில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டராக ப்ளே பண்ணியிருக்காரு. ஒரு சான்ஸ்கிரிட் டீச்சர் Madhavan. அவருக்கு வந்து ரொம்ப நாளாக கல்யாணமே ஆகலை. ரைட், ஒரு கர்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸ்கூலில் ஒரு பொண்ணு வந்து ஒரு சாபம் கொடுக்குற மாதிரி அதில் ஸ்டார்ட் ஆகுது. கல்யாணம் ஆக போதா இல்லையா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். ஒரு அப்படி இப்படின்னு ஒரு பொண்ணு கிடைக்கிது. அந்த பொண்ணு கிடச்சி அந்த பொண்ணுக்கும் இவங்களுக்கும் என்ன நடக்க போகுது, கடைசியில் கல்யாணம் ஆகுதா இல்லையா, அதுக்கு நடுவில் ஒரு சப்ளாட் இருக்குது. அவங்களோட சிஸ்டர் அண்ட் பிரதர் அண்ட் அதை வந்து இந்த படத்துக்கு என்ன பண்ண போகுது. இன் ஷார்ட் சொல்லணும் அப்படின்னா வந்து they have attempted to show various things. ஒன்று வந்து equality between men and women, how to handle a relationship, and வந்து கொஞ்சம் வந்து இந்த லவ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. அது வந்து மேஜராக நம்ம நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து Madhavan அவர்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ். நிறைய இடங்கள்ல வந்து ரொம்ப யூனிக்காக, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, ரொம்ப நியூவாக வந்து சில எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காரு. ரொம்ப ஈஸியாக அந்த பிலீவபிலிட்டியும் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு ஃபோன் சேட் மாதிரி, ஒரு ஆப்பில் ஒரு ஃபோன் சேட் மாதிரி பண்ணுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ். அதில் ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் ரொமான்டிக்காக யார்கிட்டயோ பேசுகிறவங்கும் போது ஒரு மாதிரி ஷையாக பாடி லாங்குவேஜ் கொடுக்குறதா இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா அந்த ஃபோட்டோ சென்டரில் போய் ஃபோட்டோ எடுக்கும்போது வந்து கால் ரெண்டும் வந்து இப்படி ஃபுல்லாக கீழே வைக்காமல் அந்த டோ மட்டும் டச் ஆகிற மாதிரி வைக்கிறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் ஒரு ஃபியான்சே அவங்க வந்துட்டாங்க, அவங்களோட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறவங்கும் போது வந்து ஒரு கால் முன்னாடி ஒரு கால் பின்னாடி, அந்த முன்னாடி இருக்கிற காலும் வெறும் டோ பாயிண்டடாக இருக்கிறதா இருக்கட்டும். இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு உண்மையாக தான் நடக்குதா அப்படிங்கிற எக்ஸ்பிரஷன் கொடுக்குற இடமா இருக்கட்டும். வேரியஸ் இடங்கள், அதாவது ஒரு டான்ஸ், அந்த பேரோட ஃபஸ்ட் டைம் டான்ஸ் பண்ண போகும்போது இந்த ஒரு ஒரு நர்வஸ்னஸஸ் வந்து அந்த பிரெத்தில் மூச்சு விடும்போது அந்த பேசுறதுல எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக காமிக்க முடியும் அப்படிங்கிற இடமா இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வழியாக என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு பா அப்படின்ற அந்த ஒரு ரிலாக்ஸேஷனில் ஒரு thank you சொல்கிறத டயலாக்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு சிரிப்பில் ஒரு எக்ஸ்பிரஷன் வந்து கன்வே பண்ணியிருப்பார். நம்ம Madhavan அவர்கள் வந்து சிரிப்புக்கு வந்து ரொம்ப பேர் போனவர் அப்படின்றது தெரியும். இதில் வந்து அதிலே நான் வேரியஸ் எமோஷன்ஸையும் காமிப்பேன் அப்படின்ற ஒரு ஆடடான அவரோட ஸ்கில்லை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி வேரியஸ் விஷயங்கள் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் கிட்டத்தட்ட ஒரு one hour one and half ஹவருக்கு வந்து படம் வந்து ஒரு ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும். அதான் வந்து ஃபார்ட்டி டூ அப்படின்றது அந்த கேரக்டர் ஒரு சான்ஸ்கிரிட் டீச்சர் எப்படி இருப்பாருன்றதுக்குள்ளே நம்ம உள்ளே போயிடுவோம். It will no more be like a Madhavan. ஏன்னா லவ் ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் வந்து என்னதான் வந்து known familiar faces, hit pair அந்த மாதிரிலாம் எது இருந்தாலும் வந்து ஒரு லவ்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலை கொடுக்கணும்னு நினச்சா அது அந்த கேரக்டர்ஸால் தான் முடியும். அந்த கேரக்டர்ஸை ரொம்ப அழகாக வந்து Madhavan அவர்களும் பண்ணியிருக்காங்க அண்ட் ஃபாத்திமாவும் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து they have done justice, more than justice வந்து Madhavan அவர்கள் பண்ணியிருக்காரு. அதை வந்து சொல்லணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து அந்த கேரக்டரை வந்து எப்படி ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கொடுக்க முடியுன்றதை வந்து கொடுத்துருக்காரு. ஃபார்ட்டி டூ அந்த கேரக்டர் அப்படிங்கிறத வந்து பிலீவபிலிட்டி ரொம்ப அழகாக வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ மெயினாக என்ன படம் அப்படின்னா இந்த லவ் வந்து சேருமா சேராதா, இந்த லவ்லேருந்து அவங்க என்ன சொல்ல வராங்க. ஆக்சுவலாக மெயினாக இன்னொரு விஷயம் அவங்க அட்ரஸ் பண்ண வைக்கிறது வந்து இந்த மேல் டாமினேட்டட் சொசைட்டி. அதாவது நான் தான் என் பொண்ணுக்கு டிசைட் பண்ணுவேன், என் ஒய்ஃப் நான் தான் டிசைட் பண்ணுவேன், என்ன இருந்தாலும் அக்னாலேஜ் பண்ண மாட்டேன், என்ன இருந்தாலும் ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும். மென் என்ன வேணால் பண்ணலாம், விமன் இதை வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த விஷயங்களை தான் வந்து நிறைய இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு மெயினாக இருக்கக்கூடிய அந்த பேஸ் வந்து லவ். அந்த பேஸை தாங்கி பிடிக்கிறது Madhavan அவர்களோட acting performance and very well complimented by Fatima. And music and songs அதை வந்து இன்னொரு பெரிய பில்லர். அந்த ஃபீலை வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அண்ட் விஷுவல்ஸ் ஆஸ் வெல். இது எல்லாமே வந்து காம்ப்ளிமெண்டிங் ஃபேக்டராக இருக்குது. இந்த படம் எங்கே டிக் வாங்குது எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ். Madhavan அவர்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து சொல்லணும்னா லவ் ஸ்டோரிஸ் நிறைய பார்த்துருக்கோம். பாடி லாங்குவேஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு கேரக்டரைசேஷன் இருக்கும். பேக் எப்பயுமே அவர் பிடிச்சிக்கிட்டே தான் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து பேக்கை வச்சுட்டு ஓடும்போது சராசரியாக ஒரு ஆள் எப்படி ஓடுவானோ அப்படி தான் ஓடுவார். ஏன்னா ஜென்ரலாக ஒரு ஆக்டர்ஸ்க்குலாம் வந்து ஒரு ஒரு ஸ்டார் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஒரு ரன்னிங் டெம்ப்ளேட்டட் ரன்னிங்னு ஒன்று இருக்கும், எல்லாருக்குமே அது இருக்கும். இவர் வந்து இந்த படத்தில் ஓடும்போது பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து அந்த நேச்சுரலாக அந்த கேரக்டர் அந்த பேக் கையில் வச்சிருந்தா எப்படி ஓடுமோ அப்படி தான் இருக்கும், அந்த கேரக்டர் அப்படி தான் ஓடும் அப்படின்ற விஷயத்த ரொம்ப அழகாக பிலீவபுளாக வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து டிக் வாங்குற இடமா இருக்கும். அண்ட் ஃபாத்திமா நிறைய இடங்கள்ல வந்து அவங்களும் வந்து மோர் தென் ஒரு ஸ்டாராவோ இல்லை ஒரு ஆக்டராவோ இல்லாமல் அவங்க அந்த கேரக்டராக வந்து என்ன கொடுக்க முடியுமோ அது ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் வந்து டிக் வாங்குற இடமா இருக்கும். கூட வர சப்போர்ட் காஸ்ட், அவரோட கூட வரக்கூடிய அந்த ஃபோட்டோகிராஃபராக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா இந்த சைடில் வரக்கூடிய அந்த பாய் ஃப்ரெண்ட் கேரக்டராக இருக்கட்டும், இல்லைனா அந்த சிஸ்டர் இன் லாவாக வரவங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து என்னென்ன தேவையோ அதை வந்து ரொம்ப நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆக்டிங் வைஸ் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் டிக் வாங்கும். அவுட்ஸ்டாண்டிங்காக டிக் வாங்குற இடம் வந்து Madhavan அவர்களோட எக்ஸ்ட்ராடனரி பர்ஃபார்மன்ஸ். ஸோ கண்டிப்பாக அதை நம்ம சொல்லலாம். அண்ட் அதே மாதிரி மியூசிக் அண்ட் சாங்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து படத்துக்கான ஃபீலை வந்து ரொம்ப அழகாக வந்து ரொம்ப அந்த ஃபீல் எப்படி கொண்டு போகிறதுங்கிறத வந்து மியூசிக்கலி ரொம்ப அழகாக வந்து கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துலையும் வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. விஷுவல்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுவும் ஒரு டிக் வாங்குற இடமா இருக்குது. டிக் வாங்காத இடம் இருக்குமா அப்படின்னா படத்தில் ஒரு விஷயம் வந்து தெளிவாக தெரியுது. They are trying to bring in the equality. அதாவது ஒரு ஒரு ஆண் என்னெல்லாம் பண்ணுறதுக்கு அவனுக்கு ரைட்ஸ் இருக்கோ அது எல்லாமே ஒரு பெண்ணுக்கும் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதில் வந்து ரெண்டு விஷயமா ரெண்டு விதமாக வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு இருக்கு. படத்துக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி வந்து அது ஒரு ஒரு மெசேஜ் சொல்கிறாங்கன்றதுனால அதை வந்து கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா திரும்பி படத்துக்குள்ளே போகலாம். டிக் வாங்காதது எங்கன்றதையும் நான் சொல்கிறேன். முக்கியமாக ஃபஸ்ட்டு விமன் வந்து இப்படி இருக்காங்க, அந்த ஹஸ்பண்ட் வந்து இப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால அது வந்து it can be a spoiler as well. அது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் விட்டு வெளியே போய் வேறு ஒரு அஃபேர் வைக்கிறது அது ஜஸ்டிஃபைடு ரைட்டா, அது ஈக்குவாலிட்டியா அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது. அதே மாதிரி ஆரம்பத்துலேருந்தே வந்து விமன் வந்து ஆல்வேஸ் அந்த ரைட் சைடு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறது, அது உண்மையாகவே ரைட் சைடா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி வருது. ஏன்னா ஒரு பையன் வந்து அவங்க நீங்கள் வந்து வேர்ஜினா அப்படின்னு கேட்குற ஒரு விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி நீ ஏன் அந்த ஆப்பில் இருந்த அப்படின்னு கேட்குற விஷயங்களா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து ஒரு சப்ஜெக்டிஃபைடாக வந்து விமனை வந்து வந்து மிஸ் மிஸ்ட்ரீட் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது படத்துக்கு தேவை, அந்த கதை ஓட்டம் அப்படி வருது. பட் அந்த அஃபேர், அந்த ஒரு ஒரு சிஸ்டர் இன்லாவோட அஃபேரை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி வச்சிருக்கணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அது இல்லாமலும் வந்து வேறு விதமாகவும் காமிச்சிருக்கலாம். ஒரு கான்ஃபரன்ட் பண்ண போகிறாங்க, எப்படி இந்த உங்கள் பொண்ணு இந்த ஆப்பில் இருந்திருக்கலாம் அப்படின்னு கான்ஃபரன்ட் பண்ணுற இடத்துல வந்து ஒரு அந்த பிரதருக்கும் பிரதரோட ஒய்ஃப்க்கும் ஒரு ஆர்குமெண்ட் மாதிரி வர வந்து அங்கே வந்து மென்னுக்கு வந்து எதுவுமே தெரியாது. மென் வந்து சில நேரங்களில் நம்ம வந்து மென் பண்ணுற தப்பை வந்து சொல்லி தான் ஆகணும், பேசி சால்வ் பண்ணணும், பேசி சால்வ் பண்ணால் எல்லாமே சால்வ் பண்ணலாங்கிற அந்த ஒரு சைடு ஆஃப் போர்ட்ரேல வந்து எடுத்துருக்கலாம். ஏன்னா இந்த பக்கம் வந்து த Madhavan அண்ட் ஃபாத்திமா இந்த பேருக்கு வந்து the option is given, like நீங்கள் பேசி ரிசால்வ் பண்ணி you can rejoin அப்படின்னு சொல்லி. இப்போ அதே தானே ஓல்டர் ஜென்ரேஷனுக்கும் வந்து பண்ணியிருக்கணும். அது வந்து அவங்க வெளியே வரதை வந்து அதை நார்மலைஸ் பண்ணுற மாதிரி ஆகிடுதில்ல. இங்கே வந்து விஷயமே என்னென்னா வந்து ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ப்ராப்ளமை சால்வ் பண்ணால் we can stay together அப்படிங்கிறது தானே இதில் வந்து மெயினாக கன்வே ஆகிற விஷயம். அதில் வந்து இதை வந்து ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்குன்றது அந்த இடத்துல கண்டிப்பாக டிக் வாங்காமல் போக வாய்ப்பு இருக்குது. மற்றபடி this is a very good enjoyable படம். அந்த ஒரு இடம் மட்டும் தான் ஒரு சிலருக்குலாம் வந்து நெடுலாக இருக்கும். ஒரு ஃபிஃப்டியில் வந்து இருக்கிற ஒரு அஃபேர் வந்து நம்ம நார்மலைஸ் பண்ணணுமா, அது தேவையா அப்படின்றது தான் இருக்குங்க. அது ஒன்று தான் வந்து. மற்றபடி வந்து படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ். அதாவது ஃபஸ்ட்டு இனிஷியலாக அந்த ஸ்டோரி செட் ஆகி அவங்க ரெண்டு பேரும் லவ் வந்து பிக்கப் ஆகி பிக்கப் ஆகி டெவலப் ஆகி Madhavan அவர்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ப்ரில்லியன்ட். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்து அவுட்ஸ்டாண்டிங் டிக் வாங்குற இடமாவும் அவரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இந்த ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான். மற்றபடி தாராளமாக இந்த படம் வந்து நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.